ஹாய் ஸ்டூடெண்ட், இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Python operator அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன ஆப்ரேட்டர்ஸ்லாம் இருக்குது, டைப்ஸ் ஆஃப் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அர்த்தமெட்டிக் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லி இருக்குது. What is arithmetic operator? Arithmetic operator அப்படின்னா maximum addition, subtractions, multiplications, divisions, modulus, இந்த 5 ஆப்ரேட்டர் சேர்ந்தது அர்த்தமெட்டிக் ஆப்ரேட்டர்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஆப்ரேட்டர்ஸ் வந்து பைத்தானில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ரேட்டர்ஸும் நான் உங்களுக்கு ப்ரோக்ராமில் கொடுத்துருக்கேன். இதோட ஆன்சர்ஸும் இருக்கும், கொஸ்டின்ஸும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா comparison ஆப்ரேட்டர். கம்பேரிசன் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வேரியபிளில் இருந்து இன்னொரு வேரியபிளை கம்பேர் பண்ணுறது தான் comparison ஆப்ரேட்டர். இப்போ எக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வேரியபிள் இருக்குது. X equal to 5, y equal to 10. இப்போ இதை கம்பேர் பண்ணுறது தான் comparison ஆப்ரேட்டர் அப்படின்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் ஒரு பிரிண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு x equal to equal to y compare பண்ணுறோம். எக்ஸும் ஒய்யும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுறது தான் comparison operators. ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிடையாது, ஈக்குவலாக இல்லை. அதனால் அவுட்புட் வந்து ஃபால்ஸ்ன்னு வந்திருக்கு. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா x not equal to y அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. Not equal to அப்படின்னா என்ன? ஈக்குவலாக இல்லை அப்படின்னு சொல்லி மீனிங். அப்போ ட்ரூ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அடுத்த வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸோட வேல்யூ 5, ஒய்யோட வேல்யூ 10. என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிரேட்டர் தென் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அப்போ கிரேட்டர் தென் பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸ், அதனால் இது வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் லெஸ் தென் ஒய், எக்ஸையும் ஒய்யையும் கம்பேர் பண்ணுறாங்க லெஸ் தென் யூஸ் பண்ணி. அப்படி இருக்கும்போது ட்ரூ தான். ஏன் அப்படின்னா எக்ஸு வந்து 5, ஒய் வந்து 10 அப்படிங்கும்போது கம்பேர் பண்ணும்போது சின்னதாக தான் இருக்குது அப்படிங்கும்போது சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த இது ஸ்டேட்மெண்ட் வந்து ட்ரூவாக மாறிடுது. அடுத்தது greater than equal to, equal to அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த ஒய்யோட வேல்யூயும் சேர்த்து எடுத்துக்கும். லெஸ் தென் ஈக்குவல் டு அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா எந்த வேல்யூ கொடுக்குறோமோ அந்த வேல்யூவும் சேர்த்து எடுத்துக்கும். அப்படிங்கும்போது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் வந்து ஒர்க் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Logical operator. Logical operator அப்படின்ற கான்செப்டில் ரெண்டு இருக்குது. ஏன்ற வேரியபிளில் ட்ரூன்னு வச்சுருக்கேன், பீன்ற வேரியபிளில் ஃபால்ஸுன்னு வச்சுருக்கேன். இப்போ இதில் லாஜிக்கல் ஆப்ரேட்டர் அப்படின்றதுல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா அண்டு, ஆறு, நாட்டு. ஓகேவா? அண்டு அப்படின்னா ஏவும் பியும் ரெண்டு கண்டிஷனும் வந்து ஒர்க் ஆகணும், அதுதான் அண்டு. இப்போ நான் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அது ஏலையும் இருக்கணும் பிலையும் இருக்கணும். அந்த ரெண்டு கண்டிஷனும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அண்டுக்கு வந்து கரெக்டு. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் ஏல வந்து ட்ரூ, பிலையும் ட்ரூன்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டிஷன் வந்து ட்ரூவாக மாறும். ஏல வந்து ட்ரூன்னு இருக்குது, பியில் வந்து ஃபால்ஸுன்னு இருக்குது. அப்போ இந்த கண்டிஷன் என்னது? ஃபால்ஸு தான். ஏன்னா ரெண்டுமே சேமாக இல்லை, தனித்தனியாக இருக்குது. ரெண்டு கண்டிஷனுமே கரெக்டாக ஒர்க் ஆகணும், அதுதான் அண்டு கண்டிஷன். ஆர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டில் ஏதாவது ஒரு கண்டிஷன் கரெக்டாக ஒர்க் ஆனால் போதும், அதுதான் ஆர் அப்படின்றது. புரியுதா? அண்டுக்கும் ஆருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் நாட்டில் வந்து டைரெக்டாக ஃபால்ஸு தான், நாட்னா ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லி மீனிங். அடுத்தது அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர். அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம ஈக்குவல் டு கொடுக்குறோம்ல, அந்த ஈக்குவல் டு தான் வந்து அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர். ஓகேவா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10 அப்படின்னு கொடுக்குறேன். எக்ஸோட வேல்யூவை என்ன பண்ணுறேன்? அசைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த இன்க்ரிமெண்ட் ப்ளஸ்ன்ற ஆப்ரேட்டரை நீங்கள் முன்னாடி கொடுத்தாலும் அதே வேல்யூ தான் வரும், பின்னாடி கொடுத்தாலும் அதே வேல்யூ தான் வரும். ஓகேவா? அப்படி லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர்ஸ் வந்து 24. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர். மெம்பர்ஷிப் அப்படின்னா இன் அப்படின்னு சொல்லியிருக்கும். நம்ம ஃபார் லூப்லாம் பின்னாடி பார்ப்போம். அந்த ஃபார் லூப்லலாம் இன் அப்படின்ற ஒரு கீவேர்டு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கீவேர்டு தான் இப்போ எக்ஸாம்பிள்ஸ் நேம் அப்படின்ற ஒரு வேரியபிளில் பைத்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். பிரிண்ட்டில் பி இன் நேம், அந்த பி இருந்துச்சு அப்படின்னா நேம் அப்படின்ற வேரியபிள்குள்ளே பீன்ற கேரக்டர் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுது. இருந்துச்சு அப்படின்னா அது ட்ரூ. இஜெட் இருக்கா? இல்லை, அப்போ அது ஃபால்ஸ். ஓஎன் இருக்கா? இருக்குது, அப்போ அது ட்ரூ. பிஒய் not அப்படிங்கும்போது நாட்னா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது வேல்யூ வந்து இருக்குது, அப்போ அந்த கண்டிஷன்ஸ் வந்து ஃபால்ஸாக வருது. ஓகேவா? Last concept identity operator. Identity operator அப்படின்னா என்ன அப்படின்னா ஐடென்டிஃபை பண்ணுறோம். இப்போ ஏலையும் இருக்குது பிலையும் இருக்குது அப்படின்னா அந்த வேல்யூ வந்து ஏவோட வேல்யூ வந்து பிக்கு வந்து அசைன் ஆயிடுது. அப்போ இது வந்து ட்ரூவாக மாறிடும். லாஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், A equal to equal to C, அந்த வேல்யூ ஏலையும் இருக்குது சிலையும் இருக்குது. அப்போ அதை வந்து நான் அசைன் பண்ணிக்கிட்டேன், ஏ ஈக்குவல் டு சி.
ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கும்போது ட்ரூ அப்படின்ற மாதிரி மாறிடும். ஓகேவா? இப்போ ஆக்சுவலாக நம்ம ஆப்ரேட்டர் அப்படின்ற கான்செப்ட் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதில் நான் உங்களுக்கு எக்ஸசைஸ் தருவேன். நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இந்த எக்ஸசைஸை பைத்தான் ஐடிஎல்இயில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை ஆன்லைன் கம்பைலரில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒர்க் பண்ணிவிட்டு அவுட்புட் செக் பண்ணுங்கள். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆன்சர் தரேன். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. கொஸ்டின் வந்து இதுதான். அர்த்தமெட்டிக் ஆப்ரேட்டரில் 5 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். கம்பேரிசன் ஆப்ரேட்டரில் 5 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஜிக்கல் ஆப்ரேட்டர் அப்படின்றதுலையும் 5 கொஸ்டின் கொடுத்துருக்கு. அடுத்தது அசைன்மெண்ட் ஆப்ரேட்டரில் 5 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கு. இந்த 5 5 கொஸ்டின்ஸில் மொத்தம் 20 கொஸ்டின் இருக்குது. இந்த 20 கொஸ்டினையும் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரோக்ராமை கரெக்டாக என்ட்ரு பண்ணி அவுட்புட்டு வர வைங்க. அவுட்புட்டு வர வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பண்ண ஆன்சரும் நான் கொடுத்த ஆன்சரும் சேமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஆன்சரையும் சென்ட் பண்ணுறேன். அர்த்தமெட்டிக் ஆப்ரேட்டருக்குடைய கொஸ்டினோட ஆன்சர்ஸ் வந்து இதுதான். கம்பேரிசன் ஆப்ரேட்டருடைய கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து இதுதான். அடுத்தது லாஜிக்கல் ஆப்ரேட்டருடைய ஆன்சர்ஸ் வந்து இதுதான். அடுத்தது அசைன்மெண்ட் ஆப்ரேட்டருடைய ஆன்சர்ஸும் வந்து இதுதான். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இஃப் கண்டிஷன்ஸ்னால் என்ன, அதாவது கண்டிஷன் ஸ்டேட்மெண்ட்டு, கண்டிஷன்ஸில் எப்படிலாம் ஒர்க் ஆகுது, என்னென்ன மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, type of conditions, if, elif, ladder if else, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பைத்தானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்ச் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து கிடையாது. சி, C++, ஜாவாவில் மட்டும்தான் சுவிட்ச் ஸ்டேட்மெண்ட். பைத்தானில் வந்து சுவிட்ச் ஸ்டேட்மெண்ட் வந்து கிடையாது. நம்ம அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் டீப்பாக லேர்ன் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.